Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து கோவை கொடிசியாவில் இன்று
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்.
தொடர்ந்து kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு. மாலையில் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Launching D A C Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs.
கல்யாண மாலை.
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களின் பாராட்டு விழாவில் மதுரை kalyanamalai sirappu pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. உண்மையிலேயே சட்டை வேட்டி அணிந்து வந்த சங்கத்தமிழ் பட்டி மண்டபம் ஏறி இன்றைய தினம் சஷ்டி அப்த பூர்த்தி காண்கிற விழா. அந்த விழா மதுரையில் நடைபெறுவது சால பொருத்தம். ஏன் தெரியுங்களா? உண்மையிலேயே உலகத்திலேயே முதல் பட்டி மண்டபம் நடந்தது இந்த மதுரையில் தான்.
ம்
பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா இல்லையா என்கிற விவாதத்தில் ஆண்டவனே இறங்கி வந்து பட்டி மண்டபம் பேசிய ஒரு பாங்கு இந்த ஊருக்கு உண்டு. அந்த வகையில் பட்டி மண்டப தமிழுக்கு நம்முடைய கல்யாண மாலை மாலை சூட்டி இருக்கிறது என்று சொன்னால் அந்த விழாவில் கலந்து கொண்டு பேசுவது பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் என்று கருதுகிறேன். தெய்வானை அக்கா வந்து பேசும்போது எங்களுக்கு ஒரு வாழ்த்தாக முப்பெரும் வள்ளல்கள் என்று குறிப்பிட்டார்கள். ரொம்ப நன்றிங்கக்கா.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கவிதா அக்கா வெளுத்தாங்க.
ஆ நீங்கள் ஏதாவது கொடுப்பீங்கன்னு பார்க்குறாங்க.
இப்ப இப்ப கொடுப்போம் பாருங்க.
ஆ ஆ
அதுல அதுல கவிதாக்கா வேற இழுக்கிறாங்க வாலண்டியரா. கவிதாக்கா நேத்து வந்து அவங்க காசுலயே ரூம் போட்டு தங்கிட்டாங்க, உங்க காசுலயே போட்டு தங்குனாங்க. அதுதாங்க கொடுக்கறது, தன்னோட காசுல பண்ணாங்க. ஏன் மேடம் கூப்பிடும்போது நான் வரல அப்படின்னு மறுத்திருக்கலாம்ல, மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல. அக்கா நீங்க தான் சொன்னீங்க, அக்கா வந்து ஒரு புக்கும் கூட போய் விடாம வெண்முரசு வரைக்கும் படிச்சிருக்காங்க. அப்படி படிச்சதை போன்ல வேண்டான்னு சொல்றதை விட மேடையில வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறதான பெரிய விஷயம்.
ஓ ஓ
அப்படி கொடுக்க வந்தா ஓ அப்பா, அதுல வேற அக்கா பேசும்போது தான் பாக்கெட்ல ஐம்பது ரூபா பணம் இருந்தாதான் இன்னொருத்தனுக்கு அஞ்சு ரூபா கொடுக்க முடியும். கொடுக்கணும்னு முதல்ல முடிவு பண்ணணும். பிஹெச்டி பண்ணி கொடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணக்கூடாது. அதுல கொடுப்பது என்பது என்ன தெரியுங்களா? அது பணம் சார்ந்ததல்ல, மனம் சார்ந்தது.
ம் ஓ
வீரத்துறை விவேகானந்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. ஒரு பிச்சைக்காரன் வந்து, ஐயா சாமி ஏதாவது பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கும்போது அவர்கிட்ட பணம் இல்லை. ஏன்? அவர் உண்மையிலேயே சாமியார், அதனால பணம் இல்லை.
ஆ ஏப்பா நூறு கோடியெல்லாம் இருக்காப்பா.
அப்ப சகோதரா மன்னித்து விடு, என்னிடத்தில் எதுவும் இல்லை அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாரு. அவன் கையெடுத்து கும்பிட்டு, சாமி இதை விட எனக்கு யாரும் பிச்சை போற்ற முடியாதுன்னு சொன்னான்.
ஏய்
நான் என்ன பிச்சை போட்டேன் அப்படின்னு கேட்கும்போது, என்னை அன்பாக சகோதரா என்று நீங்கள் அழைத்தீர்கள் அல்லவா, இதை விட வேறு எனக்கு என்ன தந்து விட முடியும் என்று கேட்டானா. நீங்க கொடுக்கறனா பணம் தான் கொடுக்கணும் இல்லை, நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், அது இல்லாதவர்கள் வாய்ச்சொல்லர்களில் நல்ல வார்த்தைகளை கொடுத்தாங்க கூட போதுங்க, வேற எதுவுமே வேண்டாம்.
ம்
அக்கா நீங்க வாழ்த்தும் கூட வேண்டாம், நல்லது செய்யுங்களை புரளி பேசாம இருந்தீங்கன்னா அதே போதும். இன்றைக்கு தலைப்புல மகிழ்ச்சி என்பது என்ன அப்படின்னா, தன்னை உயர்த்தி கொள்வது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தன்னை உயர்த்தி கொள்வது அப்படிங்கிறதுக்குள்ள பிறருக்கு உதவுவது அப்படிங்கிறது அடங்காது. ஆனா பிறருக்கு உதவுவது என்பதற்குள் தன்னை உயர்த்தி கொள்வது என்பது அடங்கும்.
ஓ ஆ அது எப்படிங்க?
ஆமாங்க, இப்ப நான் கொடுக்கறேன்னு முடிவு பண்ணி கொடுத்துட்டேன்னாவே நானே உயர்ந்தவன் ஆயிட்டேன்ல, கொடுக்குற என் கை மேல போயிடுச்சு இல்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்ப கொடுப்பதுல எனக்கு மட்டும் மகிழ்ச்சி இல்லை, வாங்குறவங்களுக்கும் மகிழ்ச்சி, ஏன் ஆண்டவனுக்கே மகிழ்ச்சி. ஏன் இல்லாத ஒருத்தனுக்கு அவன் கொடுக்குறான்டா, என்னுடைய வேலையை அவன் செய்யறான்னு சொல்லி ஆண்டவனே சந்தோஷப்படுவார். காரணம், ஆண்டவன் தன்னை வணங்குகிற கரங்களை விட மற்றவர்களுக்கு வழங்குகிற கரங்களை தான் நேசிக்கின்றார்.
ம்
தன்னை உயர்த்திக்கிறது எனக்கு மட்டும்தான் சந்தோஷம், பிறருக்கு கொடுப்பதில் எனக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷம். இப்ப சந்தோஷத்தை பத்தி பேசும்போது ஐயா வேற இந்த தாடி பத்தி வேற சொன்ன சொல்லிட்டாரு. ஆடிக்கு பின்னாடி ஆவணி இருப்பதை போல இந்த தாடிக்கு பின்னாடி ஒரு தாவணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
ஆ? இன்னைக்கு காலையில மதுரைக்கு போய் அம்பால கல்யாண சுந்தரரை பார்த்து, சாமி நீ மட்டும் கல்யாண கோலத்துல சந்தோஷமா இருக்கியே, நான் மட்டும் இப்படி இருக்கனே அப்படின்னு வேண்டினேன்.
ம்
சிவபெருமான் என்கிட்ட பேசினார். ஆமாங்க, இந்த ஊர்ல சிவபெருமான் பேசுவார்ல, பேசினார். சாமி எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி விடுங்க அப்படின்னு. கவலைப்படாதப்பா, கலியுகத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குன்னே ஒரு அமைப்பு இருக்கு. என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா kalyanamalai மோகன் சார் இருக்காங்க, மீரா நாகராஜன் மேடம் இருக்காங்க.
ம்.
அவங்க கிட்ட எங்கிட்ட விண்ணப்பத்தை கொடுக்கறத விட அவங்க கிட்ட விண்ணப்பத்தை கொடுத்து அவங்க பாத்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஐயா பாத்துக்குங்க, மேடம் பாத்துக்குங்க.
ஓ, அதுக்காக தான் வந்திருக்கீங்க.
பேச்சுலர் பேச்சாளர்.
பிறருக்கு உதவுவதா அல்லது தன்னை உயர்த்துவதா?
தன்னை உயர்த்தி கொண்டு பிறருக்கு உதவுவதற்கு ஏற்பாடு செய்வது. தன்னை உயர்த்தி கொள்வதில் ஆணம் வந்து அதிகரிக்கும், பிறருக்கு உதவுவதில் அன்பு தான் வெளிப்படும். எப்படின்னு கேட்கலாம்.
ஐ ஆ
உங்களை போல அக்கா ஒருத்தர் ஏற்காடுல ஐநூறு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னாரு. ஆ, ஊட்டியில நூறு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன்னாரு. சரி, கொடைக்கானல முந்நூறு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன்னாரு. அவரை பார்த்து பூமி சொல்லுச்சு, இவங்க தாத்தனையும் நான் தான் வாங்கி போட்டேன்,
ஆ அருமை அருமை.
இவங்க அப்பனையும் நான் தான் வாங்கி போட்டேன், இனி இவனையும் நான் தான் வாங்கி போடுவேன், இவன் என்ன வாங்கி போடுறானா அப்படின்னு கேட்டுச்சான்.
சரி.
அப்ப கொடுக்கிற போது நான் கொடுக்கிறேன் என்கிற எண்ணம் வராது. தன்னை உயர்த்திக்கிற போது நான் உயர்ந்துட்டேன், எம்ஏ அக்கா சொன்னாங்களே பேருக்கு பின்னாடி P H D, M A, M Phil, P H D எல்லாமே போட்டுக்கலாம். ஆனா வந்தா வரும். அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற போதுதான் அன்பு அதிகரிக்கும். இந்த கை இருக்கு பாத்தீங்களா, இந்த கை உண்பதற்காக மட்டுமல்ல, ஊட்டுவதற்காக.
ஆ ஐ ஆ
இந்த கைக்கு அலங்காரம், மோதிரம் போட்டுக்கிறது, ஸ்மார்ட் வாட்ச் கட்டிக்கிறது, பிரேஸ்லெட் போட்டுக்கிறதெல்லாம் கிடையாது. மற்றவர்களுக்கு கொடுப்பது தான். அதனால்தான் மற்றவர்களுக்கு அறம் செய்வது தான். செய்வதன் காரணமாகத்தான் தெலுங்குல கைக்கு செய்யினே பேர் வச்சார்கள். அப்ப மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அதுக்கு தான் இந்த கை இருக்கு. நம்முடைய ஒன்றாம் வகுப்பு பாடமே என்ன? அறம் செய்ய விரும்பு.
ஐ
ரெண்டாயிரம் வருஷ தமிழ் பாரம்பரியத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலாவது உன்னை உயர்த்திக்கோ உன்னை உயர்த்திக்கோன்னு ஒரு இடத்துல சொல்லியே, மற்றவங்களுக்கு கொடு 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 என்று சொல்லி கொடுத்த மரபு தான் நம்மளுடைய பாரம்பரிய தமிழர் மரபு என்று சொன்னால் அதுதான் நிலைத்த நீடித்த மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லலாம்.
Kalyanamalai.
Butterfly போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai.
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களின் பாராட்டு விழாவில் கல்யாண மாலையின் சிறப்பு pattimandram தொடர்கிறது.
இப்ப தன்னை உயர்த்திக்கிறது எல்லாராலையும் உயர்த்திக்க முடியாது. தன்னை உயர்த்திக்கிறது எல்லாராலையும் உயர்த்திக்க முடியாது. ஆனா கொடுப்பது எல்லாராலும் கொடுக்க முடியும். பிறருக்கு உதவுவது எல்லாராலையும் முடியும். நீங்க உதாரணம் கே உதாரணம் ஏதாவது கேட்பீங்க. நாகப்பட்டினத்துல ஒரு தந்தைக்கு உடம்பு சரியில்லை, முக்கியமான ரத்தம் தேவைப்படுது. அந்த ரத்தம் ரேரான ரத்தம், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வாட்ஸ்அப்ல அவரோட மகன் ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. அதை பார்த்துட்டு தஞ்சாவூர்ல இருந்த ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஐயா எனக்கு அந்த ரத்தம் தான் ஓடுது, நான் கொண்டு வந்து தர்றேன், ஆனா வர்றதுக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகும், நான் பஸ்ல தான் வரணும் அப்படிங்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் பஸ் ஸ்டாண்ட்லயே காத்துக்கிட்டு இருக்கேன். அப்பா ஐசியூல இருக்காரு. பஸ் ஸ்டாண்ட்லயே காத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, ரெண்டரை மணி நேரம் ஆச்சு, ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆன உடனே அந்த பிள்ளைக்கு மகனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்னடா சொன்னவர் வரலையே அப்படின்னு. ரெண்டரை ரெண்டே முக்கால் மணி நேரம், மூணு மணி நேரம், மூன்றரை மணி நேரம் கழிச்சு அந்த பெரியவர் வந்துட்டார். ஃபோனில் பேசுறாங்க, எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடிக்கிட்டே வந்து பார்த்து அவர் கோபத்தில் இருக்கார். கடு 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 கடுன்னு முகம் இருக்கு அவரோட மகனுக்கு. ஏன்னா அப்பா ஐசியூல இருக்காரு. அந்த நேரத்துல ஃபோனில் பேசிக்கிட்டே வந்து ஒருத்தர் பின்னாடி கையை வைக்கிறாரு. இவரோட முகத்துல கோபம் அப்படி கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கு. திரும்பி பார்த்தா அந்த கோப முகம் உடனே பணிவாக கனிவாக கண்ணீர் மல்கிற முகமாக மாறிவிட்டது. காரணம், ரத்தம் கொடுக்க வந்தவர் இரண்டு கண்ணும் இல்லாத பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி என்று சொன்னால் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அல்ல, உலகை மாற்றும் திறனாளிகள்.
ஐ ஆ
யாராலும் எப்போதும் கொடுக்க முடியும். அதனால பிறருக்கு உதவுவதுதான் உண்மையான சந்தோஷம் என்று சொன்னால் அது மிகையல்ல. இவ்வளவு ஏங்க, இந்த ஊர்ல ஒரு உதாரணம் சொல்லாங்க. இந்த ஊர்ல உதாரணம், ஒரு அப்பள கடைக்காரர் ஐயா, பெரு வணக்கத்திற்குரிய டி பி ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தான் சம்பாதித்த பணத்தை கல்விக்காக கொடுத்தார்.
ம் ஆ ஆ இங்கே இருக்காரு, இந்த இருக்காரு, இந்த இருக்காரு, இருக்காரு, இங்கே வந்திருக்காரு.
வந்திருக்கார் பாருங்க, வாழும் உதாரணம் ஐயாவே வந்திருக்கார். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவில் என்று பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தார். இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கொடுத்திருப்பதை கொடுப்பதாக அந்த கோயில் ஜேசி சொன்னாங்க. அந்த வகையில கொடுப்பதுதான் உண்மையான சந்தோஷம். இப்ப தன்னை உயர்த்திக்கிறது அப்படிங்கிறதுல என்னுடைய சம்பந்தப்பட்ட சுயநலம் மட்டும்தான் இருக்கிறது. தான் சார்ந்த தன்னுடைய சமுதாயத்தையும் உயர்த்துவதானே மனித குலத்தினுடைய எழுச்சியாக இருக்க முடியும். இப்படி நான் இப்படி சொல்லி நான் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். பிறருக்கு உதவுவது என்பது ஒரு தொற்று நோய் போல, பிறருக்கு உதவுவது என்பது ஒரு தொற்று நோயை போல, நல்ல தொற்று நோய். அந்த நோய் எல்லோருக்கும் பரவ வேண்டும். உதாரணமாக ஒன்று சொல்லுகிறேன். கோயம்புத்தூர்ல வடிவேலாம்பாளையம்ங்கிற ஒரு ஊர், அதுல கமலாத்தாள்னு ஒரு பாட்டி ஒரு ரூபாய்க்கு தான் இட்லி வித்தாங்க. என்ன பாட்டி ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்கிறீங்களேன்னு கேட்டா, ஏழை பாளைகள்லாம் வந்து சாப்பிட்டு போறாங்கப்பா, ஒரு ரூபாய்க்கு இட்லி இருந்தால் தான் சாப்பிட முடியும்ப்பா, அது இல்லாம வந்தாங்கன்னா சாப்பிட்டு போட்டுன்னு கொடுத்துருவோம்ப்பா அப்படின்னு சொன்னார்கள். இந்த உதவியை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஊர் மக்கள், இந்த அம்மாவுக்கு ஏதாவது நம்ம செய்யணுமே அப்படின்னு அந்த தொற்று நோய் பரவுது, நல்ல தொற்று நோய் பரவுது. அந்த எல்லாம் என்ன பண்றாங்க, அரிசி பருப்பெல்லாம் அந்த அம்மாவுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கோவை மக்கள் என்ன பண்றாங்க, அந்த அம்மாவுக்கு வீடு சரியா இல்லை, கடை சரியா இல்லைன்னு கடை அமைத்து கொடுக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த மீடியா என்ன பண்ணுது, அந்த அம்மாவை கூப்பிட்டு வாழ்நாள் சாதனையாளர்னு விருது கொடுத்து பணம் கொடுத்து கௌரவிக்கிறது என்று சொன்னால், உண்மையான மகிழ்ச்சி என்பது மற்றவர்களுக்கு கொடுப்பதுதான். அந்த மகிழ்ச்சியை நாம், பூரணமான மகிழ்ச்சியை, நிலைத்த மகிழ்ச்சியை நாம் நம்மை உயர்த்தி கொள்வதை காட்டிலும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். தன்னை உயர்த்தி கொள்வது என்பது அனைவராலும் முடியாது. ஆனால் பிறருக்கு உதவுவது என்பது எல்லாராலும் முடியும். கோடீஸ்வரரால் தான் கொடுக்க முடியும் என்றில்லை. தெருக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரர் கூட கிடைத்த ஒரு இட்லியை பாதியாக பிரித்து இன்னொருவருக்கு கொடுக்க முடியும். கொடுங்கள், அதுதான் உண்மையான பூரணமான சந்தோஷத்தை கொடுக்கும். அக்கா சொல்லும் போது அர்ஜுனனுக்கு புகழ் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஊர் ஒரு பழமொழியே உண்டு, கார்த்திகைக்கு பின்னாடி மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின்னாடி கொடையும் இல்லை என்று. அந்த கொடையாளர்களாக நாம் இருப்போம். அதுதான் தமிழினத்தினுடைய மாபெரும் மாண்பு என்று சொல்லி அடியேனுடைய பேச்சில் சொற்பிழையோ பொருட்பிழையோ செய்கை பிழையோ இருந்தால் பெரியோர்கள் குற்றங்களை குணங்களாக கொள்ளுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தம்பி சதீஷ் சபையில் சாதிச்சிட்டார். என்ன அருமையாக பேசியிருக்கார் பாருங்களேன். அதாவது புதுசாக வளர்க்கிற பிள்ளைய சும்மா மேடையில் ஏதோ அங்கிட்டு இங்கிட்டுமா பேசிட்டு போகாமல் என்ன சொல்லணுமோ அதை எப்படி சொல்லுவது, எவ்வளவு சொல்லுவது, அதுக்கு எங்கெங்கெல்லாம் சிந்திச்சிருக்கிறார் பாருங்க. நிறைய செய்திகளை திரட்டி சேகரித்து அதை சொல்லுகிற முறையில் அடுக்கடுக்க அடுக்கடுக்காக நம்முடைய உள்ளங்களில் இவர் தான், இவர் தான், இவர் தான் அவர் பக்கமே சபை சாய்கிற மாதிரி இந்த சபை கொஞ்ச நேரத்துக்குள்ள என்ன ஆயிருச்சு, எதுக்கு இனி போட்டு வெட்டியா, அதான் முடிச்சிட்டார் இல்லையா அப்படின்னு சொல்கிற மாதிரி கொண்டு வந்து இங்கே மதுரையில் ஒருத்தருக்கு ஒன்றே முக்கால் கோடி பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தவர், அவரையும் கொண்டாந்து போட்டு, கோவையில் ஒரு அம்மா ஒத்த ரூபா இட்லி அந்த அம்மையும் கொண்டு வந்து போட்டு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க. கொடுத்துட்டு, ஐயா தனியாக கொடுக்க ஆணவம் வரும், நம்ம உயர்த்துறதுல ஆணவம் வரும், கொடுப்பதில் அன்பு வரும். ஆணவம் வேணுமா அப்படின்னா இந்த மூணு பேரும் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஆணவக்காரர்கள், நாங்கள் வந்து ரொம்ப அன்பான ஆளுங்க அப்படின்னு ரொம்ப அருமையாக வளர்கிற பிள்ளையை ஒரு தகப்பனாய் வாழ்த்துகிறேன். அதுக்காக தீர்ப்பை அங்கே கொண்டு போக மாட்டேன். இன்னும் ரெண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்க, அவங்கள கேட்கணும் இல்லையா? வாங்க மாது.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் பிறருக்கு உதவுவதே என பேசிய டாக்டர் சிவசதீஷ்குமாருக்கு தன்னை உயர்த்திக் கொள்வதே என அதிரடியாய் பதிலளிக்க வருகிறார் திரு மாது அடுத்த வாரம்.
எனக்கு இப்பதான் ஒரு விஷயமே ஞாபகத்துக்கு வருது, ஏன்டா சதீஷுக்கு இவ்வளவு நாளா கல்யாணம் ஆகலைன்னு. தம்பி வேற ஒன்றும் இல்லை தம்பி, உனக்கு கொடுக்கணும்னு யாருக்கும் மனசு வரல தம்பி, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
Kalyana மாலையின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து கோவை கொடிசியாவில் இன்று
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்.
தொடர்ந்து kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு மாலையில் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.